ஷர்ட் இல்லாம நிக்கலாம், ஆனா செருப்பு இல்லாம நிக்கலாம். நீங்க முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க. ஐயோ, ஈஸியாக சம்பாதிக்கிறதுக்கு வந்து இது ஒரு வழி. நீங்கள் வந்து உங்களோட வீட்டுக்காரரோட இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸோட வந்து பெட் கட்டணும். எப்படியும் நீங்கள் கொமெண்ட்ல வந்து கிழிப்பீங்க, இதெல்லாம் வீடியோ இதெல்லாம் திட்டோன்னு கிழிப்பீங்களா? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Raj. கனநாளை அப்புறம் ஒரு சேலஞ்சிங் வீடியோ வந்து நான் இது ஸ்ரீலங்காவில் இருக்கைக்கே வந்து தெரியாதனமாக வாயை விட்டுட்டேன். இப்போ இன்றைக்கு வந்து இந்தியாவில் வந்த பிறகு இந்த கதை வந்து வந்துட்டு, நீ வந்து முதல் சொன்னதானே ஒரு செய்து காட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கதை ஒன்று வந்துட்டுது. நாங்கள் வார்த்தையை விட்டு அதை காப்பாற்ற தானே வேணும். அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த சேலஞ்ச் தான். அது என்ன மாதிரின்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ குளிர் வந்து இப்போ இரவு பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 9 மணி ஆகிட்டுது. இரவில் வந்து பகலை விட கொஞ்சம் குளிர் கூடவா தான் இருக்கும். இன்றைக்கு வந்து நான் ஒரு மணி நேரம் வந்து வெளியில நிற்கிறதா இந்த பெட்டு. நான் நிற்க மாட்டேன்னு நினச்சி கொண்டு தான் காசுக்கு பெட் கட்டியிருக்கேன். எவ்வளோ காசுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 பவுன்ஸுக்கு ஸ்ரீலங்கா காசுக்கு 38,000 ரூபா வரும். இந்த சேலஞ்ச் வந்து நான் வின் பண்ணால் எனக்கு அந்த காசு வந்து வரும். இப்போ நாங்கள் வெளியில் போகிறோம். என்னத்தோட போகிறோன்னு பாருங்க. சரம் கட்டியிருக்கேன். ஷோர்ட்ஸ் தான் இதுன்னு ஒன்றுச்சுன்னா இல்லை சரத்தோட போகலாமா? மற்றது பெனியன் வந்து போடுறது ரூல்ஸில் இல்லை. ஆனால் அந்த மைக் போடணுன்றதுக்காண்டி இந்த பெனியன் வந்து போட்டிருக்கேன். அது ஒரு மெல்லிய பெனியன் தான். செருப்பு வந்து போடக்கூடாது. இப்போ செருப்போடான் இருக்கேன். வெளியில் போய்க்கு அதெல்லாம் கலட்டிட்டு போடுவேன். ஆக நான் எடுத்துகிட்டு போகிறதுன்னு சொன்னால் அந்த 2 டோபி. இதெல்லாம் ஒரு சேலஞ்சாடான்னு கேட்பீங்க. எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்க போகுது. இப்போ நாங்கள் வெளியில் போவோம். ஏன்டா எனக்கு குளிர் தெரியும். நல்ல சுடுதண்ணி வைக்க வரேன். இப்போ நேரம் சரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் 9:45, 9:45 தாண்டிட்டுது. ஆனால் 9:45 கணக்கு வச்சிருப்போம். நாங்கள் வந்து 10:45க்கு உள்ளே வந்து வந்தால் ஓகே, சரிதானே? இப்போ நான் வாசலில் போய் செருப்பை கழட்டிட்டு போக போகிறேன். வேற போங்க. ரைட்டு, என்ன பார்க்குறவன் எல்லாம் பைத்தியக்காரன் தான் சொல்ல போகிறான் இன்றைக்கு. எத்தனை மணித்தியாலம்? ஒரு மணித்தியாலம். இதுல இருக்கிற லட்சத்திரம் தான் என்ன போடுறேன். பரவாயில்ல, நிப்பேன். சும்மா கால் வந்து எப்படி இருக்குண்டா அந்த மாதிரி இருக்கு.
ஷர்ட் இல்லாம நிக்கலாம், ஆனா செருப்பு இல்லாம நிக்கலாம். நீங்க முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா நான் நிற்பேன். இதுல கொஞ்சம் ஈரமா இருக்கு, அதை வந்து இதுல நிக்கல, ரோட்டுக்கு போப்போம். நல்லா தான் இருக்கு. நான் நடுங்குற சில நேரம் உங்களுக்கு பார்க்க குளிர் மாதிரி இருக்கலாம், ஆனால் குளிர் ஒன்றும் இல்லை. அதுல நிற்கத்தான் கொஞ்சம் குளிராக கிடந்தது, கால் குத்துற மாதிரி கிடந்தது. இப்போ ஓகே. இந்த ரோட்டில் வந்து காலை தேக்க ஏதோ பட்டா கிடக்குற மாதிரி கிடக்கு, ஆனால் திருண்டே கால். இந்த வீடியோ வந்து லோங்கா போக போகுது, ஒரு மணி நேரம் வரைக்கும் எடுக்கலாது. ஆனால் உங்களை பேக்காட்டுறேன்னு நினைக்கக்கூடாது, நான் ஃபுல்லாக நிற்பேன். ஒரு மணி நேரம் முடிஞ்சால் கட்டாயம் நிற்பேன். நான் நிற்பேன்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு எனக்கு. அதான் ஒரு பிரச்சனை வந்து ஒரு மணி நேரம். ஐயோ, சின்ன அதுக்கே அந்த எட்டி பார்த்துட்டு இருக்கா.
நிக்கலாது.
இந்த பெட் வந்து கட்டுறதுக்கு வந்து கணக்கு பேச்சுகள் எல்லாம் தான் வாங்கிட்டு வந்து நிற்கிறோம். தேவையில்லாத வீடியோ பார்க்குறீங்க அப்படின்லாம் பேச்சுகள் வந்து வாங்கிட்டு தான் வந்திருக்கோம். அப்படி இருந்தாலும் வந்து நான் நிற்பேன். சரி, இதை இப்போ நான் பாட்டுங்க, நான் வழியில் நிற்க போகிறேன். நீங்கள் உள்ளே இருங்க, வீடியோ எடுக்கிறத பாருங்க, உள்ளே இருந்துடுங்க. இப்போ காசு வந்து ஈஸியாக உழைக்கிறதுக்கு வந்து கணக்கு வழிகள் இருக்குது. இதுவும் ஒரு வழி தான். இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்தால் இங்கே வந்து எவ்வளோ கொடுப்பாங்கன்னு சொன்னால், ஒரு 12 மணி நேரம் நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால், நான் நினைக்கிறேன் ஒரு நாளைக்கு வேலை செய்தால் 130 ரூபா அப்படி வரும். ஆனால் நான் வந்து ஒரு மணி நேரம் வந்து வேலை செய்தேன் அப்படின்னு சொன்னால், இப்படி வந்து பெட் கட்டி வந்து வெளியிலன்னு சொன்னால் எனக்கு வந்து எவ்வளோ தருவாங்க? 100 ரூபா வந்து தருவாங்க. இப்போ ஈஸியாக சம்பாதிக்கிறதுக்கு வந்து இதுக்கு ஒரு வழி. நீங்கள் வந்து உங்களோட வீட்டுக்காரரோட இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸோட வந்து பெட் கட்டணும். உங்களால் முடியுமாண்டா பெட் கட்டி உழையுங்க. இந்த வயசுனா உழைக்கலாம். ஜனு இறைச்சத்தான் ஜனு.
அப்பப்போ வந்து காலை வந்து அங்கே அலைஞ்சார் எடுத்து வைக்கும். முதலே வந்து எல்லாம் சொன்னது ஞாபகம் இருக்கும். இந்த வெட்டு வந்து கட்டினதுல வந்து காய்ச்சல் அதுகள் வந்து அது எல்லாத்துக்கும் பொறுப்பு நான் தான். எப்படியும் நீங்கள் கொமெண்ட்ல வந்து கிளிப்புகள் இதெல்லாம் வீடியோ இதெல்லாம் வெட்டோன்னு கிளிப்பீங்களா? சில பேருக்கு இதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதை வந்து கட்டாயம் வந்து நீங்கள் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. பேசுகிறார்கள் பரவாயில்லை, நல்லதுக்கு தானே பேசுறீங்க, பேசுங்க. நல்லா அரௌண்டே மழை பெய்யுது. மழை பெய்ந்தால் ரோட்டு வந்து இன்னும் கொஞ்சம் ஈரமாக இருந்திருக்கும். சும்மா காலால் குளிரறிய இந்த பெட்டு முடிஞ்சு போய் நான் என்ன செய்ய போறேன்டா, ஒரு பெரிய ஒரு பக்கெட்டுக்கு தண்ணி எடுத்து வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு காலை வச்சு ஒன்று கொஞ்சம் இருப்பேன். ஏன்னு சொன்னால் காலை வந்து நோமலாக்குவோம். கால் குத்துற மாதிரி இருக்கு, இப்போ பார்த்தா எரியிற மாதிரி கிடக்கு. ஒரு காலை பாப்போம் என்ன இடத்துல இருக்குன்னு. ஓ, கால் மாதிரி தான் கிடக்கு. அடுத்தது வெட்டுகள் நீங்கள் வந்து கொஞ்சம் செய்யக்கூடிய வெட்டுகளாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. சரி, முடிஞ்சா செய்து பார்ப்போம். ஒரு மணி நேரம் தானே. எவ்வளோ நேரம் முடிஞ்சு? ஒரு 5 இருக்குமா நிமிஷம்? என்னென்னா 55 நிமிஷம் இருக்கு. இந்த ராஜா 55 நிமிஷம் இருந்தா என்ன நிற்பேன், நான் நிற்பேன். எனக்கு நானே வந்து சொல்லுவேன், அப்போ மைண்டு வந்து கேட்கும். இதில் நடந்து போகிற எல்லாம் சில நேரம் என்னடா அவங்க வந்து வெறுமையிலோட வெறுங்காலோட வந்து நிற்கிறானா ரெண்டு தான் யோசிக்க போகிறாங்க. சிரிச்சு கொண்டு போயிடும். நான் சொன்னான் தானே கோமாண்டு நினைச்சு சிரிச்சு கொண்டு போகிறாங்களோ தெரியா. கால் எங்களுக்கு வந்து காலில் எவ்வளோ இருந்தாலும் முகத்தை வந்து நாங்கள் சிரிப்ப விட மாட்டோம்.
எல்லாம் ஒரு பிரச்சனை. அவனுக்கு 1000 பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் ஒரு பிரச்சனை. நான் வந்து நேற்று தான் டைட்டானிக் படம் பார்த்தேன். அங்கேயும் எல்லாம் இப்படித்தான் கடைசி கட்டம் பார்த்தேன் நேற்று. அப்ப எப்படி இருந்திருக்கு வா. எத்தனை நிமிஷம் முடிஞ்சுது? எத்தனை நிமிஷம் முடிஞ்சுது? 10 நிமிஷம் முடிஞ்சா? இன்னும் ஒரு 50 நிமிஷம். 50 நிமிஷம். எதிர்பார்க்கல இல்லை, நாங்கள் நிற்போம். 10 நிமிஷம் முடிஞ்சிடும். இப்ப இந்த காலுக்கு என்ன நடக்குது? ஏன் இவ்வளவு குளிருது? காலுக்கு என்ன நடக்குது? ஏன் கால் குத்துது? கால் வந்து மேல் பக்கத்தால சிவந்து கொண்டு வருது தானே. ஸோ காசு காசு பெட்டு காசை விட நாங்கள் வந்து விட்டுட்டோம். இப்போ செய்வோம். இருந்து வந்தால் எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? அங்கே வெயில் குளிர், இப்படி குளிர் இல்லை தான். கொஞ்சம் சைட்டான வீடியோ எடுங்க வானது. நிற்கலாம், 2-3 மணி தியானம் நிற்கலாம். செருப்போடு வேண்டா வெளியில வந்து 2-3 மணி தியானம் நிற்கலாம் போல கிடக்கு. அந்த வடிவேலுன்ற காமெடி ஒன்று இருக்கு தெரியுமா? என்ன இது பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக் மாதிரி தான் இருக்கு போல கிடக்கு.
அப்படியெல்லாம் நிப்பாட்டிடலாம். உங்களுக்கு குளிர்ந்தா நீங்க போய் உள்ளே வந்து வீடியோ எடுங்க, நாங்க நிற்போம். ஒரு டோபி முடிஞ்சுது. ஒரு டோபிக்கு வந்து எவ்வளோ நேரம் முடியுதுன்னு பார்த்தா 14 நிமிஷம் முடியுது. இங்க ஊர்ல இருந்து பட்டக்கா வாப்பா, பட்டக்கா ஊர் யாரும் இல்லைட்டு அம்மா, இங்க அப்பா, இதெல்லாம் யோசிக்கணும். இதெல்லாம் தேவை ஒன்று யோசிக்கணும், தேவை யோசிக்காங்க. அப்படி அடிக்கடி வந்து சின்னதாக ஏதாவது இந்த பெட் வந்து தொடங்க பேச்சு பங்கு என்ன காண்டு பார்த்தோன்னு இருக்கா.
விட்டுட்டு வாயனு.
நிக்கலாம் நிக்கலாம் இல்லை, நார்மலாக நிக்கலாம். கால்லாம் பிரச்சனை, கால்லாம் குத்தும் மட்டும் ஓகே. இப்போ அப்படி நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு 15 நிமிஷம் தாண்டிடுதோ. எங்களுக்கு தெரியும், கணக்கு தெரியும். 15 நிமிஷம் மட்டும் சொன்னால் நாங்கள் இன்னும் ஒரு எத்தனை நிமிஷம் நிற்கணும்? 45 15 60 அப்படிதானே? 45 50 60 ஓகே. இன்னும் ஒரு 45 நிமிஷம் தான் நிற்க கிடக்கு. டொவியை கட்டு டக்குன்னு முடிஞ்சு. நான் நிற்கிறேன் ஒரு 4 டொவி வரும் போல கிடக்கு. போய் 2 டொவி எடுத்துன்னு வாங்க. கட்டி சப்பாத்து போனாலும் வந்து வெளியில கொஞ்சம் தூரம் போனாவே குளிரும். எங்களுக்கும் குளிருது தான். ஆனால் என்னோட பொடிகளுக்கு வந்து தெரியும், நான் ஏதாவது ஓரளவுக்கு ஒன்று இப்போ ஏதாவது இப்படி தான் பெட்டு மாதிரி ஏதாவது ஒன்று சொன்னால் எல்லாட்டிக்கும் முடிஞ்ச வந்து ட்ரை பண்ணி பார்ப்பேன். இதை நான் விடுவேனோ? விட மாட்டேன். டொவியே முறுக்கிலாம் கிடக்கு. முன் வீட்டுக்காரர் எல்லாம் வந்து திறந்த கதவை திறந்து வாங்க, என்ன பிரச்சனை? ஓகே.
என்ன வாழ்க்கை. இது பிளான். இப்போ அப்பப்போ இந்த ஒரு காலம் வந்து நாங்கள் ஹீட்டை வந்து குறைக்குவோம், ஹீட் ஆகும். கீழே வச்சிருந்தா ரெண்டு தண்டினும் அப்போ நிற்கலாம். அப்போ இனி ரைட். எத்தனை நிமிஷம்? 10:51க்கு உள்ளே வந்து போவோம். எங்கள்கிட்ட பேங்க் பேலன்ஸை நான் உங்களுக்கு காட்டுவோம். புள்ளியாட்டு. உடம்பை பார்த்தா தெரியும், உடம்பெல்லாம் அந்த புல்லரிக்குதுன்னு சொல்லுவாங்க, அது இந்த அரிக்குது. இவ்வளோ நாளும் வெள்ளையாக கிடந்த காலண்டே கொஞ்சம் கருப்பாக போட்டு. இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு? அரை மணி நேரம், ஒரு 25 நிமிஷம். ம் கொஞ்சம் கால்லாம் கொஞ்சம் குளிர்ந்து கொண்டு வருது, பரவாயில்ல. நிப்பன் நிப்பன். கொஞ்சம் தூரம் நடக்கும், நடந்தா கொஞ்சம் ஓகே இருக்கும். ஏண்டா ஒரே இடத்துல நின்று நின்று அந்த எலும்பெல்லாம் இறுகி போடும் போட அப்புறம் மெதுவா.
அந்த 20 நிமிஷம் முடிய சந்திப்போம். முடிஞ்சது நாலாவது ரவி பார்ப்போம். மற்றது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், நீ என்ன காசுக்காண்டி அப்புறம் யாரும் கொமெண்ட்ல வந்து கழுவி ஊற்றாங்கோ, நீ காசுக்காண்டி என்ன வேண்டாலும் செய்வியோன்னு சொல்லி கழுவி தான் ஊற்றாங்கோ. இது சும்மா ஒரு கேம் தான், சரியோ? மற்றது அப்படியெல்லாம் யோசிக்காங்க. காசுக்காண்டி நாங்கள் எந்த வேணாலும் செய்ய மாட்டோம். இது ஒரு கேம், அவ்வளோதான். இப்போ ஒரு வாரம் கொண்டு வேறு இது அப்படியே என்ன இருக்கா அப்படியே பார்த்துட்டு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நேரம் நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் 22:47க்கு வந்து எல்லாம் வந்து வச்சிருக்கு. இது என்ன எல்லாம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து 9:45க்கு தான் வந்தோம். நான் வெளியில் வர 47 ஆகிட்டு போல கிடக்கு. இப்போ 10:47க்கு எல்லாம் வந்து அடிக்கும். நீங்கள் சில நேரம் யோசிக்கலாம் என்னன்னு சொன்னால், இவங்க சும்மா உள்ளுக்க ரெண்டு வெளியில ரெண்டு, ஓ ஒரு கொஞ்சம் பின்னுக்கு போங்க, தடிமன் ஆகிட்டு போலோட. ஓகே, சில நேரம் வந்து நீங்கள் யோசிப்பீங்க, இவங்க சும்மா பேக் காட்டுறாங்க, உள்ளுக்கு ரெண்டு எடுத்து போட்டு பேக் காட்டுறாங்கன்னு நினைக்கலாம். இதில் நான் பேக் காட்ட வேண்டிய அவசியம் இல்லையேன்னு சொல்லுங்க. நீங்கள் காசு இல்லை, நான் இங்கே ஒரு ஆளோட பெட் கட்டினா வடிங்க. எனக்கு இது முடிஞ்சால் உடனே சுழியா காசு, ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்த காசு இப்போ ஒரு கதையும் இல்லை. அடிக்கடி அதை ஞாபகப்படுத்துவோம். இன்னும் 10 நிமிஷம், 10 நிமிஷம் ஆயனும் 10 நிமிஷம் நாளா முடியும். இந்த போன அப்படிங்க இதுல வைப்போம், இதெல்லாம் அடிக்கும் தானே மேலே வைக்கட்டு, இதுல வைப்போம், எல்லாம் அடிக்கும் தானே. இவ்வளோ நேரம் தெரியல, 10 நிமிஷம் முன்னோன்னா இவ்வளோ நேரம் நின்றதுக்கு இப்போ குளிர் கூட மாதிரி கிடக்கு. விட மாட்டேன். வானம் விடுது.
பெல் அடிக்கும் பிறகும் பார்க்கக்கூடாதுன்னு நான் போனேன். என்ன இதை வேறு ஒருத்தன் பெட் கட்டி வந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இது இந்த காசு முன்னாட்டு இருந்தா என்ன, என்னட்ட இருந்தா என்ன? 4 நிமிஷம், 4 நிமிஷம். இன்னொன்ற கையாட்டி இருந்தா ஏக் நீ வேற லெவல்ரா ரோஸ். ஏக் ரோஸ் மேலானே இருக்கவார். தனிமன் ஒன்றும் ஆக்கே இல்லை, இது வரைக்கும் ஆக்கே இல்லை. நாளைக்கு விடிய எழுந்து பார்த்தா தானே என்ன ஆட்டம் தெரியும். அவங்க அக்கான்னு தான் நினைக்கிறேன், அவளுக்கு தெரியும் தானே. இந்த மண்டையெல்லாம் குளிர் வராது. இது மர மண்டை மாதிரி, இதெல்லாம் குளிர் ஏறுற மண்டை இல்லை. படித்த படிப்பு வேற இல்லையா, குளிர் ஏற போதும். ஓகே, நார்மலாக தான் இருக்கு. கேட்டுங்க. 4 ரூபி காமத்தியாவது காமத்தியாலும் போட்டிருக்கேன். இப்போ கடைசி டொவி முடிஞ்சது.
ஆமாம், ஓகே, 22:47க்கு வந்து இந்த இதை வந்து முடிக்கிறேன். இப்போ உள்ளே வந்து போகிறேன். நடக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, பறக்கிற மாதிரி. இங்கே இந்த செருப்பு ஒரு கால் இருக்கா பார்க்கணும். நானும் என் கால் அவ்வளோத்துக்கு ஒன்றும் இல்லை. ஓகே, ஆடி இந்த ஜக்கெட்டுங்க, இந்த ஜக்கெட்டுங்க. கார் இருந்தவளும் கீட் போட்டிருந்தது தான். வாரன் ஆறுட்ட அம்மாடி, என்னடா ஈட்டி ஆனை தொழில் ரைட். கனநாளை பிறகு சரமும் கட்டி வெனியனும் போட்டிருக்கேன். ஓகே ஓகே மக்களே, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். இப்போ நான் நேராக போயிட்டு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு காலை கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா தான் சரியாகும். இல்லாட்டா ஒரு கொஞ்சம் இதில் வந்து ஓகே ஆகிடும். ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு குத்து மாதிரி ஒன்று இருக்குதான். ஓகே ஓகே, என்ன ஒரு நல்ல வீடியோட சந்திக்கலாம். ஒரு தரம் வந்து பேசுறாங்க, நல்லபடியாக கமெண்ட் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ நாங்கள் இதோட வந்து முடிச்சுக்கோங்க. Bye bye. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓப்பன் பண்ணிக்க வந்து போட்ட காசு இருக்குது. 50 ரூபா போட்டேன்னா இது 5 ரூபா எடுத்துட்டேன் போல இருக்குது. இதில் 45 பவுன்ஸ் இருக்குது. இப்போ இந்த பெட் வந்து நாங்கள் எவ்வளோத்துக்கு தந்தாங்க? 100 ரூபாய்க்கு தந்தாங்க. அப்போ 145 பவுன்ஸ் வந்து இப்போ வந்து வரும். இப்போ நேரம் வந்து 10:55 டைம் ஆகி கொண்டு இருக்கு. என்ன ட்ரான்ஸ்ஃபராக இல்லை, என்ன காசு போட்டிருக்காம இன்னும் வேற இல்லைப்பா. அப்போ போய் காட்டினமோ. ஓகே, இந்தியான் உழைப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 145 ரூபாய் இருக்குது. அப்போ எவ்வளோ எங்களோட உழைப்பு? ஒரு மணத்தாலும் நாங்கள் 100 ரூபா உழைச்சிருக்கோம். லேசாக வந்து நீங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் வெளிநாட்டில் இப்படி வந்து நீங்கள் வந்து செய்து பாருங்கோ. எனக்கு வந்து இந்தியான் உழைப்பு காணும். இப்போ நான் உள்ளே போய் ஒரு காலெல்லாம் அப்படியா கழுவி போட்டு சுடு தண்ணி கிடு தண்ணி வச்சு குடிச்சு போட்டுருக்கேன். சரி, ஆனால் தான் இந்தியான் உழைப்பு ரைட். இப்படியெல்லாம் வாழுவோம். அம்மா.
அந்த சூடு தெரியவே இல்லை.